கனேடிய எல்லைப் பகுதியில் அகதிகள் தொடர்பான சட்டம் கடுமையாக்கப்படும் என்று அமெரிக்க உள்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான எல்லைப் பகுதியில் ஏதிலி அந்தஸ்து கோரும் நபர்கள் சட்டத்தரணியின் ஆலோசனை பெற்றுக்கொள்ள எதிர்காலத்தில் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் ஏதிலி அந்தஸ்து கோருவோருக்கு கனேடிய எல்லைப் பகுதியிலேயே முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இது தொடர்பில் அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். கனேடிய எல்லை வழியாக அமெரிக்காவுக்குள் பிரவேசிக்கும் ஏதிலிகளின் எண்ணிக்கை அமெரிக்கா மெக்சிகோ எல்லையிலிருந்து பிரவேசிக்கும் எண்ணிக்கையினை விடவும் குறைவானது. எனினும் அண்மை காலமாக கனடாவிலிருந்து அமெரிக்காவில் பிரவேசிக்கும் ஏதிலிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக ஏதிலிகளின் வருகையினை கட்டுப்படுத்தும் நோக்கில் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.